அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா ஒரு தரம் காஞ்சி மடத்தில் காத்தால காலங்கத்தால வேளை ஜபம் பண்ணிட்டு அப்படி கண்ணை திறக்கிறார். தன்னுடைய ஜபம் முடிஞ்சு கண்ணை திறக்கிறான். பார்த்தா ஒரு பையன், ஒரு இளைஞன் அழுதுன்னு இருக்கான். கண்ணீரும் கம்மலியாக அழுதுகிட்டே இருக்கான். அந்த பையன் ஏன் இப்படி அழறான்? அழுது அழுன்னு அழறான். உடனே பெரியவா வாஞ்சியோடு அவனை பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏன்பா குழந்தை அழற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு பரிவா கேட்குறான். அப்படி கேட்டோடனே இன்னும் ஜாஸ்தி அழறான். அவனால் அந்த அழுகையை அடக்க முடியல, அவனால் மேற்கொண்டு பேசவே முடியலை. பெரியவாளும் பொறுமையாக அவனுடைய அழுகை அடங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறான். வெயிட் பண்ணி அப்புறமா, குழந்தை நீ இப்போ சொல்லு, உனக்கு என்னப்பா வேணும், ஏன் இப்படி அழற அப்படின்னு பெரியவா கேட்குறா. அந்த பையன் அப்புறமா கண்ணெல்லாம் தொடச்சுண்டு சொல்கிறான், இந்த மாதிரி நான் படிப்பு முடிஞ்சு ரெண்டரை வருஷம் ஆறுது பெரியவா, எனக்கு ஒன்றும் வேலை கிடைக்கல, தினம் அதை நினச்சி நினச்சி நொந்து நொந்து நான் அழுதுன்ருக்கேன், நானே அழுதுன்ருக்கேன் பெரியவா, எங்கள் அப்பா என்னை வந்து தண்டம் தண்டம்னு திட்டுறா தினம், இந்த தண்டங்கிற அந்த வார்த்தையை கேட்டாலே என்னால் தாங்கிக்க முடியல பெரியவா, ரொம்ப வேதனையாக இருக்குது, எங்கள் அப்பாவே என்னை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு ஆயிடுத்து, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் பெரியவாளோட சன்னதிக்கு வந்தால் தான் எனக்கு ஏதாவது ஆறுதல் கிடைக்கும், நீங்கள் வந்தேன் பெரியவான்னு திருப்பியும் அழறான். பெரியவா உடனே, சரிப்பா நீ கொஞ்சம் மனசை ஆசுவாசப்படுத்திக்கோ, ஆறுதல் படுத்திக்கோ, அழாதே அப்படிங்கிறான். நீ ஒன்று பண்ணு, கொஞ்ச நேரம் இங்கேயே அமைதியாக உட்காண்டுரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு நான் திருப்பி உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறா பெரியவா. சரின்னு அவன் அப்படியே உட்காண்டிருக்கான். அப்போவும் அவன் கண்ணில் தண்ணீர் வந்துட்டே இருக்கும். பெரியவா அப்போ தான் வந்து காத்தால இருந்தால ஸ்நானம் பண்ணிட்டும் உள்ளே போய் ஸ்நானம் எல்லாம் அவள் பண்ணிட்டும் வந்து இந்த ஜபத்துக்கு உக்காண்டுக்கிறா. அதில் வந்து அந்த தண்ட தான் ஒரு தண்டம் வச்சுட்டுருப்பா இல்லையா, அந்த தண்டத்துக்கு ஏதோ இதெல்லாம் பண்ணுவாள், தர்ப்பணம் மாதிரி ஏதோ பண்ணுவாள், தண்ட தர்ப்பணமா என்னன்னு தெரியல, அதை பெரியவா பண்ணின்னு இருக்கான்.
பண்ணிகிட்டே இருக்கா. பண்ணி அப்போ தான் லைட்டாக முடிக்க முடிக்க போகிறா. அப்போது ஒரு பெரிய ஒரு அதிகாரி அவர் அவர் ஏதோ ஒரு வாரியத்தோட பொறியாளர், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டாக ஏதோ ஒரு வாரியம், மின்சார வாரியமோ ஏதோ தெரியல, அதோட ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கிற ஒரு இன்ஜினியர் அவர். அவர் வந்து பெரியவா பக்தர். அவர் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு நிற்கிறார். இந்த பையனும் ஓரமாக உட்காந்துருக்கான். பெரியவா அந்த தண்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அதை காமிக்கிச்சுட்டு அந்த அதிகாரிகிட்ட இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பெரியவா கேட்குறா. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்குறா அந்த தண்டத்துக்கு. அவர் அதிகாரி சொல்கிறா, அதுக்கு பேர் தண்டம் அப்படிங்கிறார். ஆ, தண்டம் அதானே இதுக்கு பேர், இதுக்கு ஒரு வேலை வாங்கி தரியா நீ அப்படிங்கிறா. அவருக்கு ஒன்றும் புரியலை. பெரியவா என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறார் அந்த இன்ஜினியர். இல்லை பெரியவா, இந்த குழந்தை இருக்கானோனோ இவன் வந்து படிப்பு முடிஞ்சு ரெண்டரை வருஷம் ஆறுதான் பாவம், அவனுக்கு வேலையே கிடைக்கல. அவன் ஆற்றுல எல்லாரும் அவனை வந்து திட்டுறாளாம், தண்டம் தண்டம்னு திட்டுறாளாம். அவனுக்கு ரொம்ப மத மனவேதனையாகி என்கிட்ட வந்திருக்கான். அதனால தான் எனக்கு ஒரு ஒத்தாசை பண்ணுறியா, எனக்கு உபகாரமாக உன்னோட ஆஃபீஸில் இவனுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தரியா அப்படின்னு பெரியவா கேட்குற. எத்தனை ஒரு வாஞ்சை வரும் அந்த பையனுக்கு இம்மீடியட்டாக கிடைக்கணுங்கிறதுக்காக. அவர் எப்படி அந்த இன்ஜினியர் உடனே வந்தாரோ அதெல்லாம் தான் சொல்கிறேனே, அதான் அந்த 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 நிகழ்வுகளின் கோர்வை தான் எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். ப்ரீ பிளான்டாக பண்ணின மாதிரி இருக்கும் எல்லாம். அப்படி பெரியவா எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுறியா, ஒத்தா எனக்கு ஒரு உபகாரமாக இதை நீ செய்யறியா நீன்னு கேட்டோன்னே அப்படி ஒரு சிறியோனாக நின்று ஒரு பெரியவா வந்து அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணும்பொழுது அந்த இன்ஜினியருக்கு அப்படியே ஆடி போயிடுறார். கேட்டுட்டு, ஐயோ பெரியவா வந்து உத்தரவு போட்டால் பெறும், நான் நான் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன், நான் செய்யறேன் அப்படிங்கிறார். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையாக வர சொல்லுங்க, நான் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணுறேன், என்னை வந்து ஆஃபீஸில் பார்க்க சொல்லுங்கங்கிற. உடனே பெரியவாளுக்குடைய முகம் மலர்றது. ஆஹா, தண்டத்துக்கு வேலை கிடச்சுடுத்து அப்படிங்கிறார். இங்கே பாருப்பா, நீ போய் அந்த ஆஃபீஸில் பாரு, உனக்கு வேலை கொடுப்பா அப்படிங்கிறார். அப்புறம் இந்த அந்த தண்டத்துக்கு வேலை கிடச்சுடுத்து, இந்த தண்டத்துக்கு வேலை முடிஞ்சுடுத்து அப்படின்ட்டு தான் வச்சு இந்த தண்டத்தை எடுத்து அந்த செவுத்து மேலே சாய்ச்சி வைக்கிறான். ஏன்னா காத்தால அந்த தண்டத்தை வச்சு ஏதோ பூஜைகள்லாம் பண்ணுவா, ஏதோ தர்ப்பணங்கள் அதில் அதுக்கு ஏதோ பண்ண வேண்டியதெல்லாம் சன்னியாச தர்மத்தில் என்ன இருக்கும் நமக்கு தெரியாதே, அதெல்லாம் முடிஞ்சுடுத்து. அதனால் கொண்டு போய் அந்த செவுத்துல சாய்ச்சின்னு உட்கார்றான். அந்த தண்டத்துக்கு வேலை கிடச்சுடுத்து, இந்த தண்டத்துக்கு வேலை முடிஞ்சுடுத்து அப்படிங்கிறா பெரியவா. சொல்லிட்டும் அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம், அழுக தாங்கலை, நமஸ்காரம் பண்ணுறான். நன்னா இருப்பா, சேமமாக இருங்கிறா. பெரியவா சொல்கிறா, அதனாலே இந்த தண்டம்தான் எங்களை மாதிரி சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் ஒரு ரக்ஷை அப்படிங்கிறா. அது வந்து அந்த ரக்ஷை மாதிரி அது அந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் ரக்ஷை அது. அதனால் ஏன் இந்த ராஜ நீதியில் கூட அந்த தண்டத்துக்கு தானே அத்தனை மரியாதை, அதுக்கு அடங்கி தானே நீதியும் நேர்மையுமா இருக்குது ஒரு இல்லையா? ஒரு அரசாங்கத்துலேயும் சரி, கிராம ஒரு ராஜ இதுலேயும் சரி, ராஜாவோட அந்த செங்கோல் இல்லை கோல்னு தண்டம் தானே, கோலுக்கு தானே அத்தனை மரியாதை, அதுக்கு அடங்கி தானே இந்த நாடே இருக்குது. அதனால் ஈஸ்வர படைப்பில் எதுவுமே தண்டம் கிடையாது, பகவானுடைய அந்த படைப்பில் எதுவுமே தண்டம் இல்லை அப்படின்னு அன்றைக்கி சொன்னாலாம் பெரியவா. அந்த மாதிரி அந்த பையனுக்கு உடனே வேலை வாங்கி கொடுத்து அவனுக்கு வந்து அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறா பெரியவா. அப்படி ஒரு அனுபவம். அரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, அரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.